ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல் tips தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் Jas life style Tips-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கான ஃபர்ஸ்ட் tips என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து மல்லிகை சாமான்லாம், அதாவது மல்லிகை பொருட்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? எக்ஸாம்பிள் வந்துட்டு கடுகு, ஜீரகம், சோம்பு இந்த மாதிரி பொருட்கள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி அழகாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி போட்டுக்கலாங்க. இது வந்து நான் ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தது. ரொம்பவே நல்லா அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துருந்தாங்க அண்ட் நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து மோஸ்ட்லி வந்து பவுடர் சம்மந்தமானது, பவுடர்னால் பொடியாக இருக்க மசாலா வந்து மோஸ்ட்லி வந்து போட்டு வைக்க வேண்டாம். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில்லி பவுட்ரு, மஞ்சள் தூள் அந்த மாதிரிலாம் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி வந்து காலி ஆகிடும் அப்படின்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு சம்டைம்ஸ் மட்டும் தான் தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு பொடி சம்மந்தமான பொருட்கள் வந்து இதில் வந்து ஆட் பண்ணி வைக்க வேண்டாம். ஏன்னா சீக்கிரமாக வந்து உள்ளே காற்று போகாதனால கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நீங்கள் அழகாக வந்து இந்த மாதிரி வந்து பருப்பு சம்மந்தமானது, ஜீரகம் இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் அழகாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மிளகெல்லாம் போட்டு வச்சுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் செகண்ட் tips என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சிங்கில் வந்து கிச்சனில் வந்து பாத்திரம்லாம் கழுவி முடிச்ச பிறகு நம்ம வந்து சுற்றி க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பலூன் எடுத்து சென்டரில் ஹோல் போட்டு விட்டிங்கன்னா நம்மளுக்கு அழகாக வந்து ஃபுல்லாக வந்து ரொட்டேட் பண்ணி க்ளீன் பண்ண முடியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக குயிக்காக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். சரிங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தேங்காய்லாம் வாங்குவோம் இல்லைங்களா? தேங்காய் வாங்கும்போது கரெக்டாக பார்த்து வாங்கணுங்க. அது எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு நல்லா தண்ணி வந்து மூமெண்ட் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து வாங்காதீங்க. கொஞ்சம் நல்லா வந்து ஸ்கின் வந்து ட்ரையாக இருக்கும், லைட் ப்ரௌன் கலரு அந்த மாதிரி இருக்கிறத பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி தேங்காய் வந்து உள்ளே லைட்டாக அழுகி போயிடுது, இல்லை சீக்கிரமாக அழுகி போயிடும், ஒரு 1 or 2 டேஸில் அழுகி போயிடுன்னு எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண் இருக்குது பார்த்தீங்களா, 3 கண்ணுன்னு சொல்லுவோம் தேங்காயில். அதில் வந்து லைட்டாக அமுக்கி பாருங்கள். அமுக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப உள்ளே போகிற மாதிரி இருக்குது, கை போகிற மாதிரி இருக்குது, இல்லை லைட்டாக லிக்விட் வெளில வர மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக அது மாதிரி தேங்காய் வந்து வாங்காதீங்க. சரிங்களா? ஆனால் அதே மாதிரி வைக்கும் போது தேங்காய் வந்து அந்த நார் வந்து மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்து வைங்க. இப்படி வச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் tips என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப tails karaikal, இப்போ பாத்ரூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சால்ட் வாட்டர்லாம் பட்டு ரொம்ப கரை பிடிச்சி போயிருங்க. இல்லை நீங்கள் நியூவாக வந்து வீடு பார்க்க போகிறீங்கன்னா அங்கே உங்களுக்கு பாத்ரூம் வந்து நீட்டாக இல்லைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சமாக இந்த tips வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு ஹார்பிக்ன்றது தெரியும் இல்லைங்களா? ஸோ அதை வாங்கி நல்லா வந்துட்டு கரை ரொம்ப எங்கே படிஞ்சிருக்கோ அங்கே வந்து ஊற்றி விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு நீங்கள் திருப்பி க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா பளிச்சுன்னு வந்துடுங்க. எவ்வளோ பெரிய கரையாக இருந்தாலும் அழகாக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஃபைனல் tips என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாம்பார்லாம் வைப்போம் இல்லைங்களா? சாம்பார் வைக்கும்போது இப்போ விசில் விட்டோம் அப்படின்னா மேலே வந்து ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் பொங்கி வருங்க நமக்கு சாம்பார் வந்துட்டு. அந்த மாதிரி வராமல் இருக்க உள்ளே வந்து ஒரு சின்ன ஸ்பூனோ அல்லது ஒரு சின்ன டம்ளரோ அந்த மாதிரி உள்ளே போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் விசில் வந்தனாலும் உங்களுக்கு வந்துட்டு அந்த சாம்பார்லாம் வெளியில் வந்துட்டு பொங்கி வராது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி வரும்போது மூடி எல்லாமே வந்து நாஸ்தி ஆகிடுங்க. ரொம்ப மஞ்சள் கலரில் பட்டு வந்து விளக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பெட்டராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you for வாட்சிங். Bye, see you.